நவம்பர்லேருந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் தான் இந்த டிசம்பர் பூக்கள் பூக்கும். The Barleria flowers bloom from the month of November to February. இதுக்காக நம்ம ஒரு வருஷம் காத்திருக்கணும். We have to wait for it for one year. இந்த பூக்களுக்கு வாசனை கிடையாது, ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். The flowers don't have fragrance, but they are very very pretty to look at. இந்த வருஷம் Perinbam தோட்டத்தில் பூத்த பூக்கள் தான் இது. These are the flowers that bloomed in PerinbamGarden this year. இந்த வண்ணங்கள் எல்லாம் உங்கள் தோட்டத்தில் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். If you also have the same colors in your garden, please comment. இந்த பூக்களை பெண்கள் விரும்பி தலையில் சூடிக்குவாங்க. Women string these flowers and wear it on their plaits. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதனால உடைகளுக்கு ஏற்ற மாதிரி சிலர் இதை சூடிக்குவாங்க. It is very pretty to look at, so they will wear it according to their dress color also. இந்த பூக்களை தலையில் சூடலனாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிறதுனால தோட்டத்தில் நிறைய பேர் இதை வளர்ப்பாங்க. Even if they don't wear it on their hair, since the flowers are pretty, many used to grow it in their gardens.